பணிவிடை செய்ய முடியாது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 25ஆம் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் யாருமே இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்ற சிந்தனையை ஆண்டவர் இன்று நம்முடைய உள்ளத்தில் விதைக்கிறார். அதை பற்றி சிந்திப்பதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். துவக்க காலங்களில் ஏறத்தாழ 320 ஆண்டுகள் வரை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு பின்னால் 320 ஆண்டுகள் வரை கிறிஸ்தவ மதமானது நசுக்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். பலர் புனிதர்களாக மாறினார்கள். தங்களுடைய கொடுமையான காலத்தை அனுபவித்தார்கள் ரோமை அரசாட்சியின் கீழம். இதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, நாம் பல நேரங்களில் இயேசு கிறிஸ்துவை அல்லது கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்றெல்லாம் நாம் பார்ப்போம், நினைத்திருப்போம். அது மாத்திரம் உண்மை அல்ல, அது மாத்திரம் உண்மை அல்ல. மாறாக ரோமை அரசு என்பது உலகம் முழுவதையும், அன்றைய காலகட்டத்தில் உலகம் என்பது ஒரு சுருங்கிய ஒரு இடம்தான், அந்த முழுமையும் தன் கட்டுக்குள்ளாக வைத்திருந்தது. எனவே அதனுடைய அரசன்தான் உலகத்தின் கடவுளாக பார்க்கப்பட்டான். ரோமை மதம் என்பது ஏதோ ஒரு மதத்தை மாத்திரம் சார்ந்தது, ஒரு மதத்தினர்தான் அந்த நாட்டில் இருக்க வேண்டும், வழிபட வேண்டும் என்று அல்ல. யார் வேண்டுமானாலும் எதனையும் வழிபட்டுக் கொள்ளலாம். விலங்குகளை வழிபட வேண்டுமா? வழிபட்டுக்கொள். சூரியனை வழிபட வேண்டுமா? வழிபட்டுக்கொள். பாம்பை வழிபட வேண்டுமா? வழிபட்டுக்கொள். இயேசு கிறிஸ்து வழிபட வேண்டுமா? வழிபட்டுக்கொள். ஆனால் இவற்றிற்கெல்லாம் மேலாக நீ வழிபட வேண்டியது ரோமை அரசனாகிய சீசரை. எனவே சீசரை நீ வணங்க வேண்டும். சீசரை தவிர உனக்கு பெரிய கடவுள் இல்லை. இங்குதான் கிறிஸ்தவர்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை. உதாரணமாக துவக்க காலத்தில் 155 கிபி 155 மரணித்த புனித போலிகார்ப், அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் நம்முடைய யோவான், இயேசுவின் அன்பு சீடரான யோவான் பழுத்த வயதால் மரித்தார். அவரையோடு நட்புறவு பாராட்டியவர். அவருக்கும் இவருக்கும் தொடர்பெல்லாம் இருந்தது. தன்னுடைய 86 வயதில் ரோமை அரசால் இவர் கைது செய்யப்பட்டு, இயேசு கிறிஸ்துவை நீ பின்பற்றுவதெல்லாம் இருக்கட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ யாரை வேண்டுமானாலும் பின்பற்றிக்கொள், யாரை வேண்டுமானாலும் நீ கடைபிடித்துக் கொள், ஆனால் சீசரை நீ வணங்கு.
சீசரின் உருவத்தை நீ வணங்க வேண்டும், சீசர் தான் உலகத்தின் கடவுள் என்று சொன்ன பொழுது, இரு தலைவர்களுக்கு என்னால் பணிவிடை செய்ய முடியாது. நான் விசுவசிக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீசரும் ஒன்று அல்ல. அவன் அரசனாக இருக்கலாம், அரசனுக்குரிய மரியாதையை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஆனால் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படக்கூடிய என் எஜமானுக்கு கொடுக்கக்கூடிய வணக்கத்தையும் ஆராதனையும் சீசரின் இந்த உருவத்திற்கோ சிலைக்கோ என்னால் கொடுக்க முடியாது என்று சொன்னார். அதன் வழியாகத்தான், அதற்காகத்தான் உயிரோடு தீயில் தீயிட்டு கொளுத்தப்பட்டு அவர் மறைசாட்சியாக மரித்து இந்த துவக்க கால புனிதர்களில் முக்கியமானவராக புனித போலிகார்ப் விளங்குகிறார். இது மாத்திரமல்ல, விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டிலும் இதற்கான சான்றுகளை நாம் பார்க்கலாம். குறிப்பாக விடுதலை பயணம் அதிகாரம் 32 1 முதல் 10 பார்த்தோமே என்றால், மலையிலுக்கு ஏறிச் சென்ற மோசே இறங்கி வர காலம் தாழ்த்திய போது மக்கள் எல்லாம் ஆரோனிடம் முறையிடுகிறார்கள், நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை வழிபட்டுவிட்டு நிம்மதியாக இருந்திருப்போம், மேலே போனவர் வரவே இல்லை என்று என்ன ஆகும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே எங்களை வழிநடத்தக்கூடிய எங்களுடைய தெய்வங்களின் உருவங்களை எங்களுக்கு இப்பொழுதே செய்து கொடுங்கள் என்று கண்டித்த பொழுது ஆரோன் எல்லா பெண்களிலிருந்தும் அவருடைய ஆண்களுடைய மனைவி அவருடைய மகளிடமிருந்து காதணிகள், தங்கத்தினால் ஆன கம்மல்களை எல்லாம் அவர் வாங்கி அழகான ஒரு பொற்கன்றை உருவாக்குகிறார். இது ஏதோ ஒரு நாளில் நிகழ்ந்திருக்காது. தங்கத்தை எல்லாம் வாங்குவதற்கும் பல நாள் ஆகியிருக்கும். உங்ககிட்ட தங்கத்தை வாங்க முடியுமாம்மா? எல்லாரும் கம்மலை கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா? திருவிழா வருது, செலவுக்கு கம்மலை கொடுத்துருவீங்களாம்மா? சிரிப்பை பாருங்க. தங்கத்தை வாங்குவது அவ்வளவு எளிது கிடையாது. அதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகி இருக்கும். அந்த தங்கத்தை எல்லாம் உருக்கி ஒரு பொன் கன்றாக உருவாக்குவதற்கு எவ்வளவு காலம் ஆகி இருக்கும். இடைப்பட்ட காலங்களில் அவர்களுக்குள்ளாக ஏற்பட்ட மனக்கசப்பு, எங்களுக்கு எங்கள் ஆண்டவர் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்றெல்லாம் குறைப்பட்டு கொண்டு கடைசியில் அவர்கள் ஒரு பொற்கன்றை உருவாக்கிய பின்பு அதற்கு வழிபாடு செய்கிறார்கள், அதை வணங்குகிறார்கள். அதை வணங்கிய பின்பு அவர்கள் நல்ல உணவருந்திவிட்டு ஆடல் பாடலில் ஈடுபடுகிறார்கள். படித்து பாருங்க, விவிலியத்தை படித்து பாருங்க. அப்பொழுது மோசேக்கு ஆண்டவர் மலையிலிருந்து சொல்கிறார், நீ நம்பி தரையில் விட்டு வந்த மக்கள் எனக்கு எதிராக அவர்கள் பல செயலில் ஈடுபடுகிறார்கள், பொன்கன்றை வழிபடுகிறார்கள், அவர்கள் வணங்கா கழுத்துடைய மக்கள். இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, உனக்கு கடவுள் நான் மாத்திரம்தான் என்று அவர்களுக்கு பல முறை சொல்லி பல அற்புதங்களை அடையாளங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அடிமைகளாக இருந்த எகிப்து நாட்டில் இங்கு கொண்டு வந்தால் அவர்கள் மீண்டும் பழைய இடத்திற்கு போய் நிற்கிறார்கள். எங்கு ஆரம்பித்தமோ அதே இடத்தில் போய் நிற்கிறார்கள். எனவே இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஆண்டவர்களை தண்டிக்க முற்படுகிறார். ஆனால் தண்டிக்கவில்லை. இரண்டாவது 2 மக்கபேயர் புத்தகம் அதிகாரம் 12 36 முதல் 40 வரையிலான ஒரு சம்பவம் அங்கே கொடுக்கப்பட்டு இருக்கும். யூதா தலைமையில் யூதர்கள் படையெடுத்து செல்கிறார்கள் எதிரிகளை கொல்வதற்காக. கடவுளே சொல்லுகிறார், நீங்கள் தான் போரில் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி. ஆனால் பாருங்கள், யாரெல்லாம் போருக்கு சென்றார்களோ அவர் அனைவருமே இறந்து கிடக்கிறார்கள். எனவே இறந்தவர்களை மேன்மையாக அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருடைய உடல்களை எல்லாம் யூதாவும் அவருடைய தோழர்களுமாக சுமந்து வரும் பொழுது அவர் உடையில் ஏதோ தட்டுப்படுகிறது. இந்த இராணுவ வீரர்களின் உடையில் ஏதோ தட்டுப்படுகிறது. அங்கு செக் பண்ணி பார்க்கறாங்க. அங்கே நீ வைத்திருக்கலாகாது, நீ கொண்டு வரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருந்த அந்நியர்களின் பிரதேசத்தில் படையெடுத்து சென்று வெற்றி வாகை சூடும் பொழுது, அவர்களை கொன்று குவிக்கும் பொழுது அவர்கள் வணங்கக்கூடிய சிறு சிறு குட்டி தெய்வங்கள் தங்கத்தினால் வெள்ளியிலால் ஆன அவற்றை மறைமுகமாக எடுத்து தங்களுடைய பாக்கெட்டுக்குள்ளாக வைத்திருந்தார்கள். இதை கடவுள் சொன்னார், நான் தடை செய்ததை இவர்கள் திருட்டுத்தனமாக எடுத்து வந்திருக்கிறார்கள். இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால் அவர் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். அதற்கு அந்த பாவத்தை போக்கும் பரிகார பலியாகத்தான் எருசலேமுக்கு காணிக்கையை அனுப்பி அவர்களுக்காக யூதா மன்றாடினார் என்பதை நாம் வாசிக்கிறோம், படிக்கிறோம். ஆக கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரண்டு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்பதில் கடவுள் தீர்மானமாக இருக்கிறார், உறுதியாக இருக்கிறார். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தை பார்த்தோமே என்றாலும் அதைத்தான் சொல்லுகிறது. நீதி அநீதி, ஆமோஸ் அழகாக சொல்லுகிறார். நீதி அநீதி, அநீதியான முறையில் செல்வத்தை சேர்ப்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? ஒரு ஜோடி செருப்பு காலணிகளுக்கு ஏழைகளை எப்படியெல்லாம் விலைக்கு வாங்கலாம், நெல்களோடு அதனுடைய பதர்களையும் சேர்த்து விற்கலாம் என்று சொல்லி அநீதியாக செயல்பட்டு செல்வத்தை சேர்க்க முற்படுகிறார்களே, அது அநீதி. நீங்கள் நீதியோடு தான் வியாபாரம் செய்ய வேண்டும், நீதியோடு தான் செயல்பட வேண்டும். எனவே இங்கும் இரண்டு செயல்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது, இரண்டு தலைவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது. நீதியாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு அநீதிக்கு துணை போக முடியாது, அதை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி ஆமோஸ் வழியாக கடவுள் மிக கண்டனமான ஒரு குரலை அவர்களுக்கு கொடுக்கிறார். இரண்டாம் வாசகம் தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட புத்தகத்திலே பவுல் அடியார் வழியாக ஆண்டவராகிய கடவுள் என்ன சொல்லுகின்றார்?
ஆண்களை பற்றி சொல்லுகின்றார். சினம் சொற்பூசல், சினம் சொற்பூசல். சினம் நமக்கு தெரியும், கோபம். இந்த கோபத்தின் வழியாக வரக்கூடிய சொற்பூசல், மாத்தி மாத்தி பேசுவது, சண்டையிடுவது, வாக்குவாதம் செய்வது, இவையெல்லாம் அழிவுக்கு இட்டு செல்லும். மாறாக நீங்கள் ஆண்டவரை நம்பி கைகளை உயர்த்தி நீங்கள் ஜெபியுங்கள். அழகாக சொல்லுகிறார், கைகளை நீங்கள் உயர்த்தி ஜெபியுங்கள். எவ்விடத்திலும் தூய உள்ளத்தோடு கைகளை உயர்த்தி இறைவேண்டல் செய்யுங்கள். இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். எனவே இறைவேண்டல் நீங்கள் செய்யாமல் சினமும் சொற்பூசலும் வைத்துக் கொண்டு நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த இரண்டும் ஒருபோதும் பொருந்தி போகாது. ஜெபம் செய்து கொண்டு ஜெபத்தில் ஆழமாக வேரூன்றி இருந்து கொண்டு சினமும் சினத்தின் வழியாக வரக்கூடிய சொற்பூசலுக்கும் நாம் ஆளாகி இருந்தோமே என்றால் அது இரண்டு தலைவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு சமம். அது கடவுளால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது பொருந்தாது. எவ்வளவுதான் ஜெபித்தாலும் சினமும் சொற்பூசலையும் நாம் கொண்டிருந்தோமே என்றால் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட மாட்டாது என்பதை தெளிவாக சொல்லி இருக்கின்றார். எப்படி என்றால் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நற்செய்தி சொல்வது போன்று இரண்டு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாதா? இன்று எத்தனை பேர் இரண்டு வேலைகளை செய்கிறோம், மூன்று வேலைகளை செய்கிறோம், நான்கு வேலைகளை செய்கிறோம். பகலில் ஒரு வேலை செய்யலாம், ஆன்லைனில் ஒரு வேலை செய்யலாம், இரவு டியூட்டிக்கு போகிறாங்க. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் படிப்புக்காக இரவில் வேலை செய்கிறார்கள். இன்று அது அர்த்தமல்ல. 2-3 இடங்களில் வேலைகளை பார்க்கலாம், அது தவறல்ல, அது சாத்தியம் இன்றைய உலகில். ஆனால் கடவுள் இங்க சொல்ல விரும்புவது இரண்டு என்று சொல்வது தன்னையும் பிறரையும், தன்னையும் பிறரையும். இங்கே ஆண்டவரை வழிபட வந்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்துவிட்டு 10 மணிக்கு இன்னொரு இடத்துக்கு போய் ஆண்டவரை வழிபடுகிறேன் என்று சொல்லி இன்னொரு வழிபாட்டில் ஈடுபடுவது என்பது இரண்டு தலைவர்களை ஊழியம் செய்வதற்கு சமம். நான் இங்கே திருப்பலி நிறைவேற்றிவிட்டு இன்னொரு இடத்தில் சென்று வேறு விதமான வழிபாட்டில் நான் கலந்து கொண்டு அதற்கு சப்போர்ட் செய்தேன் என்றால் எனக்கும் அதே கதிதான். இதை ஆண்டவர் சொல்ல விரும்புவது இதைத்தான். இரண்டு வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், மூன்று வேலைகளை செய்து கொள்ளுங்கள், அதில் உங்களுடைய சாமர்த்தியம், அது பிரச்சனை அல்ல. மாறாக கடவுளுக்கும் செல்வத்திற்கும் நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது. கடவுளுக்கும் இன்னொரு கடவுளுக்கும் நீங்கள் பணிவிடை செய்ய முடியாது. கடவுளுக்கும் இன்னொருவருக்கும் நீங்கள் விசுவாசமாக இருக்க முடியாது. ஆக கடவுளை வைக்க கொண்ட இடத்தில் கடவுள்தான் இருக்க முடியும், வைக்கப்பட வேண்டும். மற்றவையெல்லாம் இரண்டாவது. இதை இஸ்ராயேல் மக்கள் செய்ய தவறினார்கள். தீமோத்தேயு புத்தகத்தில் பவுலடியார் சொல்வது போல அந்த காலத்து சபையினரும் அதை செய்ய மறுத்திருந்தார்கள். எனவேதான் பவுலும் அதை எழுதுகிறார், ஆமோசும் அதை எழுதுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதை சொல்லுகிறார். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நாம் இரண்டு எஜமானர்களுக்கு ஊழியம் செய்கிறோமா? சிந்தியுங்கள். இங்கு நாம் சொல்ல விரும்புவது வேலைகளை அல்ல. வேலைகளை தவிர்த்து இன்னும் பல பல காரியங்கள் நமக்கு இருக்கின்றன. கடவுளுக்கு ஒரு இடத்தில் நாம் வேறு யாரையாவது வைத்துக்கொண்டு அல்லது வேறு எதனையாவது வைத்துக்கொண்டு நாம் பணிவிடை செய்தோமே என்றால் அது நிச்சயமாக கடவுள் ஏற்க மாட்டார் என்பதை இன்றைய வாசகம் வழியாக நாம் புரிந்து கொண்டோம். எனவே கடவுளுக்குரிய இடத்தில் கடவுளை வைப்போம். கடவுளுக்குரிய மரியாதையை கண்டிப்பாக, கடவுள் என்றால் நாம் நம்புகின்ற கடவுள். இயேசு கிறிஸ்து நினைத்திருந்தால், அவர் சிலுவையில் தொங்கியிருக்கிறார் அல்லவா, அவர் நினைத்திருந்தால் தந்தைக்கு கீழ்ப்படியாமல் வேறு வழியிலே சென்றிருக்கலாம். அவர் செல்லவில்லை. நமக்கு எஜமான் யார்? அவர்தான். அவர் என்ன சொல்லுகிறார்? தந்தையின் திருவுளத்தை கடைசி வரை நிறைவேற்றினார். சிலுவையில் தொங்கும் அளவுக்கு, அவமானத்தின் சின்னமாகிய சிலுவையில் தொங்கும் அளவுக்கு தந்தையை முன்னிலைப்படுத்தினார். அந்த ஒன்றில் அவர் மிகவும் தெளிவாக இருந்தார். அவரின் விழாவை, அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் அவர் விழாவை கொண்டாட இருக்கிறோமே என்றால் நாம் கடவுளை தான் மையப்படுத்த வேண்டும், இயேசு கிறிஸ்துவைத்தான் மையப்படுத்த வேண்டுமே ஒழிய அந்த இடத்தில் வேறு எவரையும் வைக்க முடியாது என்ற ஒரு எச்சரிக்கையை இன்றைய வாசகங்கள் வழியாக ஆண்டவர் நமக்கு தருகின்றார். எனவே இது நம்ம உள்ளத்தில் மிக எளிதாக ஊன்றப்பட்டுள்ளது. அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துகள் புரிந்திருக்கும். எனவே எந்த ஒரு நேரத்திலும் நாம் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாமல் கடவுளுக்குரியதை கண்டிப்பாக கடவுளுக்குத்தான் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் உண்மையான கடவுள், அவர்தான் நமக்கு மீட்பளிக்கக்கூடியவர் என்பதை உணர்ந்து அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து அவருடைய ஆசிரை இரட்டிப்பாக பல மடங்கு பெறுவோம்.